மோட்டருக்கு நடுவில் உட்காந்து என்ன பண்ணுறதுன்னு பார்க்குறீங்க. இது ஃபுல்லாகவே அவங்களுக்கு கட் பண்ணி copper தனியாக இரும்பு தனியாக பிரித்து கொடுக்கணுமா. அதனால தான் நம்மளை வே கூப்பிட்ருக்காங்க. நம்ம வந்து இதெல்லாம் தனித்தனியாக உடைக்கலான்னு சொல்லிட்டு வந்திருக்கோங்க மக்களே. இது எப்படி எடுக்க போகிறேன்னு தான் எனக்கு ஒன்றும் புரியல. அது ஒரே ஆள் செய்யணுன்றாங்க. எல்லாம் ஒரு இடத்துல ஃபஸ்ட்டு எல்லாம் தூக்கி போட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இதெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கிற காயெல்லாம் அவங்களே கட் பண்ணி வச்சுட்டாங்க. அதனால் நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. காயில் தனியாகவும் அந்த பெரிய பெரிய மோட்டருங்க தனியாகவும் சைடில் தூக்கி போட்டுன்னு நம்மளுக்கு இன்னும் வசதியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு, எடுக்கிறதுக்கு, போகிறதுக்கு. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வந்து தனித்தனியாக தூக்கி போட்டுகிட்டே இருப்போம். இங்கே வேணால் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டதாக அந்த ஏசி கம்ப்ரஸர் தான் வச்சுன்னுக்குறாங்க குண்டா குண்டாவாக. அது பார்க்கும்போது தான் பக்கு பக்குன்னு இருக்குது. எங்கடா அதெல்லாம் கட் பண்ணி எப்படி எடுக்கிறதுனே தெரியல. இந்த சின்ன சின்ன காயெல்லாம் மே பிரச்சனையே இல்லை நம்மளுக்கு. அது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம். எல்லாம் பையில் இருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டு எல்லாம் தூக்கி சைடில் போட்டு நல்லா கீழே கொட்டி இது ஒரு கெதி பண்ணி நீங்கள் எடுத்தே ஆகணும் மக்களை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நல்லா நல்ல மோட்டருங்களாம் வேறு இருக்கா. அதுதான் ஒரு இது, ஒன்றும் இல்லை, அவ்வளோதான்.
எல்லாம் ஒரு இடத்துல போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எவ்வளவோ தெரியுது. அப்படியே பார்க்குறதுக்கே ஒரு மலை மாரியே இருக்குது. இது எல்லாம் ஒரே ஆளாக கட் பண்ணி எடுக்கணும். அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம எல்லாம் முடிச்சிடலாம். நம்மளுக்கு தெரியாத வேலையே கிடையாது. தாறுமாறாக பண்ணிடலாம், முடிச்சிடலாம் மக்களே. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஏசி கம்ப்ரஸர் தான் கொஞ்சம், ஏசி கம்ப்ரஸர்ன்ற ஃப்ரிட்ஜோட கம்ப்ரஸர் தான் அதிகமாக இருக்குது. சட்டி சட்டியாக சட்டி சட்டியாக தூக்கி வச்சுருக்கிறாங்க. இந்த சின்ன சின்ன காயெல்லாம் எனக்கு ரொம்ப ஈஸி. அந்த அந்த சட்டியை பார்க்கும்போது தான் கொஞ்சம் பக்கு பக்குன்னு இருக்குது. இதெல்லாம் எப்படி கட் பண்ணி இது ஏன் மூஞ்சிலுக்குன்னு அந்த மிஷின் அடிக்காமல் இருந்தால் சந்தோஷம். ம் எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் வேலையை முடிச்சு கொடுத்தா நம்மளுக்கு பிரச்சனை இல்லைன்னா நம்மளுக்கு தேவையான நம்ம காசு கொடுத்துருவாங்க. சரி, ஆரம்பிச்சிடலாம் மக்களே வேலையை.
இந்த காயில் ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து சைடில் பார்த்திங்கன்னா இந்த இரும்புலேருந்து நம்ம கட் பண்ணி எடுக்கவே முடியாது. அதனால் அந்த மேலே கொஞ்சம் copper தெரியுது பார்த்தீங்களா, அதை சுற்றி நம்ம ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அது நீங்கள் பார்த்துட்டே இருங்க. அது சைடில் இருக்கிறதெல்லாம் அப்படியே க்ளீட்டாக கட் பண்ணிட்டீங்கன்னா சைடில் இருக்கிற உளுந்தே போயிடும். அப்புறமா எடுக்கிறது நம்மளுக்கு ரொம்ப ஈஸி மக்களே. இதுமாரி தான் ஒன்று ஒன்றையும் கட் பண்ணி நம்ம ஃபுல்லாத்தையும் எடுத்து நம்ம சில தயார் பண்ண போகிறோம். இதில் எவ்வளோ copper வருதுன்னு தான் தெரியல. பார்த்தீங்களா, இப்போ அந்த சைடுலேயே வந்துச்சா, அந்த copper மேலே இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம வந்து சின்னசாக கம்பி எடுத்து அந்த மேலே தட்டினா அப்படியே அந்த ஆப்போசிட்டில் நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும். அதனால் இதில் உடைக்கிறது ரொம்ப ஈஸி தான். கட் பண்ணுறது தான் இப்போ இருக்கிறதுலே பெரிய வேலை. எப்படி கட் பண்ணி எப்படி எடுக்க போகிறேன்னு தான் தெரியல. எடுத்துருவேன் ஈஸியாக. ஈஸியாக சொல்கிறேன், மறுபடியும் கஷ்டமாக இருக்கும். ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. மிஷின் மட்டும் கையில் அடிக்காமல் இருந்தால் சந்தோஷம். இதை அந்த பக்கம் தூக்கி போட்டு மறுபடியும் அடுத்தது எடுப்போம்.
இல்லை, இது அலுமினியம். வித்தியாசம் உங்களுக்கு கண்டுடுற பாருங்க. இது copper, இது அலுமினியம். ஆனால் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒரே இது எந்த மோட்டருக்கு வரும்னா சரியா, இது வாஷிங் மிஷின் மோட்டருக்கு வரும். ஒரே மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுத்து காட்டினா தான் டிஃப்ரெண்ட்டு புரியும். நான் அறுத்து காட்டுறேன் ஒரு நிமிஷம்.
நம்மளோட வித்தியாசமே இதுதான். நம்மளை நல்லா ஏமாத்துறாங்க. அலுமினியமும் காப்பரும் மாற்றி மாற்றி போட்டு என்னத்துக்கு இப்படி ஏமாத்துறாங்கன்னு தெரியல. அவன் சம்பாதிக்கிறதுக்கு பார்த்துக்கோங்க, copper அதிக வேல்யூன்னு சொல்லிவிட்டு இந்த தரங்கெட்ட பொருள். அலுமினியமும் நல்லது தான், ஆனால் இது வந்து மோட்டருங்களுக்கு எப்படி செட் ஆகும்னு தெரியாது. அதுமாரி மோட்ரு வேலை செய்கிறவங்க தான் தெரியும் ஏன் இது போடுறாங்க. ஒரு வேளை க ரேட்டு வந்து கம்மியாக கிடைக்கிறதுனால இது போடுறாங்களா, copper ஏன் அதிகம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பழைய மோட்டருங்க எல்லாருமே அதிகமாக copper தான் வரும். இந்த புது புதுசாக வரதுங்க தான் அலுமினியம் அதிகமாக வரும். ஏன்னா சீக்கிரமாக போயிடும், அப்போ தானே அவங்களும் கல்லா கட்ட முடியும். ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை மக்களே, இதுதான் இப்படி தான் இருக்கும். சரி, தூக்கி போட்டு நம்ம அடுத்தது கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம்.
பார்க்குறதுக்கு என்னவோ ஈஸியாக இருக்கிற மாரி தான் இருக்குது. சும்மா இந்த பக்கம் ஒரு வெட்டு சும்மா ஈஸியாக வெட்டுற மாரி தான். ஆனால் அந்த இடத்துல நம்ம மிஷின் கையில் பிடிச்சிட்டு அதை அறுக்கும் போது அந்த வைப்ரேட்டுக்கும் அதுவும் இப்போ அப்படியே தூக்கி அடிச்சிடுற மாதிரியே இருக்கும். அது சுற்றுற வேகத்துக்கெல்லாம் மூஞ்சில் அடிச்சுன்னா மூஞ்சி காலி மக்களே, அந்த அளவுக்கு. எங்கே நானும் எடுத்து எடுத்து கட் பண்ணினே இருக்கேன். ஆனால் வெறும் அலுமினியமாக வருது. அப்படியே அந்த இடத்துக்கு அவங்களாம் பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், என்னடா இது இல்லை லாஸுன்னு நினச்சிக்குவாங்க. ஒன்று அலுமினியம் வருது, ஒன்று copper வருது. பாதிக்கு பாதி இப்படி வேஸ்ட்டாக போனால் இது கா காசு கொடுத்து வாங்கி அவங்க என்ன பண்ண முடியும்? ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் பரவாயில்ல, ஏதாவது ஒன்று சும்மா இருக்கிறதுக்கு நம்மளுக்கும் ஒரு வேலையாச்சு. எவ்வளோ வந்துகிட்டே இருக்குது, இடக்க இடக்க வந்துகிட்டே இருக்குது. அங்கே பாருங்கள், சின்னசு வருது, பெருசு இருக்குது. ஆக இங்கே பாருங்கள், இத்தாதாண்டி மோட்ரு அலுமினியமாக போச்சு. அது பார்க்கும்போது தான் செம்ம டென்ஷன் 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 டென்ஷன். எவ்வளோ நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் இந்தமாரி தான் இருக்கும். இது எப்படின்னா இந்த எஃப்எம் ரேடியோவில் இருக்கும் அந்தமாரி காயில். அதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா தட்டி எடுக்கிறதுலாம் எவ்வளோ லேட் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஈஸியாக பாருங்கள். மிஷினில் இந்த பக்கம் ஒன்று அறுக்கிறோம், ஆப்போசிட்டில் அறுத்து சென்டரில் ஒரு தட்டு தட்டினா ஈஸியாக வந்துடும். எவ்வளோ ஈஸியாக இருக்குல்ல. ம் பாருங்கள், அவ்வளோதான். அது ஈஸியாக எடுத்துடலாம். ஆனால் எடுக்கிறதெல்லாம் உங்களுக்கு காட்டணும், ஏன்னா இப்போதைக்கு காட்ட முடியல. பார்த்தீங்களா, இந்த ஃபேனை கூட நம்பி வாங்க முடியலல்ல, ஃபேனில் கூட அலுமினியம். எல்லாம் ஏமாற்று வேலை, மோசம், ஏமாற்று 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 எல்லாத்துலேயும் ஏமாத்துறாங்க. இதெல்லாம் இப்படியெல்லாம் அலுமினியம் போட்டால் என்ன பண்ணி என்ன சாதிக்க போகிறாங்களோ தெரில.
இந்த வீட்டிலேருந்து தான் நம்மளோட ஷெட்டுக்கு வந்து ச கரண்ட்டு கொடுத்துருந்தாங்க. இந்த வீட்டுக்காரர் வேறு கரண்ட் இழுத்துட்டு வெளியே போயிட்டுருக்குறாங்க. பார்த்திங்கன்னா இந்த ஷார்ட் சர்க்யூட் ஆகிட்டு ஒயரெல்லாம் வெந்து போச்சு மக்களே. என்ன பண்ணுறதுனே தெரில, ஒரே கடுப்பாக இருக்குது. அவன் ஆள் வேறு இல்லை, சாவி வேறு இல்லை, மறுபடியும் கரண்ட்டு வேறு இழுக்க முடியாது, மீட்ரு ஆஃப் ஆயிடுச்சான்னு தெரில. இப்போ நல்ல வேளை வீட்டில் யாரும் இல்லை. வீட்டில் யாருன்னா இல்லாமல் ஏன்னா பற்றின்னு இருந்தால் ரொம்ப கஷ்டம் மக்கள். எதுவும் நல்ல வேளை எந்த அசம்பாவிதம் எதுவும் ஆகலை. வேலை வேறு அப்படியே பாதியிலே நின்றுச்சு, வேறு ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. நம்ம இழுத்து ஷெட்டு இதெல்லாம் சாத்திட்டு கிளம்ப வேண்டியது தான் வீட்டுக்கு. இன்றைக்கான வேலை முடிஞ்சிச்சு. இப்படி இழுத்து மூடுறதா ஆயிடுச்சே, கடுப்பாக இருக்கே. பாருங்க எப்படி ஆச்சுன்னா, இந்த அந்த சுவிட்சு பாக்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த சுவிட்சு பாக்ஸில் இந்த ரெண்டு ஒயரு க டச் ஆகிருக்குது. நானும் கவனிக்கவே இல்லை. ரெண்டும் நல்லா டச் ஆகிட்டு ஒட்டிக்கிச்சு. அப்புறம் பார்த்து ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. இவ்வளோ தான் நம்ம கட் பண்ணியிருக்கோங்க. டே ஒன்று மக்களே, இவ்வளோ தான் கட் பண்ணியிருக்கோங்க. இது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இன்றைக்கே ஒரு பாதி வேலை முடிச்சிடலான்னு பார்த்தா முடிக்க முடியல. நாளைக்கெல்லாம் கன்ஃபார்மும் முக்கால்வாசி வேலை முடிச்சிடுவேன். மூணு நாள் மொத்த வேலையும் முடிச்சே ஆகணும் மக்களே. என்ன இப்போ வேலை இன்றைக்கி செஞ்சிருந்தால் ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு ப்ரெஷர் அதிகமாகிட்டே இருக்குது. சரி, போயிட்டு வரேன் மக்களே. அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒன்று டீட்டெயிலாக எல்லாம் ஃபுல்லாக நம்ம கட் பண்ணிவிட்டு எவ்வளோ copper வந்துச்சு, இதை நம்ம சேல் பண்ண மூலிமா நம்மளுக்கு எவ்வளோ லாபம் எல்லாமே ஃபுல்லாக நான் வந்து ரேட்லேருந்து பில்லு வரைக்கும் எல்லாத்தையுமே காட்டுறேன். எத்தனை கிலோ copper வந்துச்சு, எத்தனை கிலோ அலுமினியம் எல்லாம் தனித்தனியாக பிரித்து இரும்பு எவ்வளோ வந்துச்சு எல்லாமே உங்களுக்கு காட்டுறேன், சொல்கிறேன். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அடுத்த வீடியோவில் சீக்கிரமாக சந்திப்போம்.
மக்களே, கை வைக்கிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் தடங்களாக வருது. ஃபஸ்ட்டு கரண்ட்டு போச்சு, ஒயர் வெந்துச்சு, அது இதுன்னு சரியான டென்ஷன் மக்களே. அதனால் பார்ட் டூவில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே விற்கிறதுலேருந்து வெட்டுறது வரைக்கும் எல்லாத்தையுமே க்ளீனாக காட்ட பார்க்குறேன். இதில் வந்து என்னால் அந்தளவுக்கு க்ளீனாக காட்ட முடியல, உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சரி மக்களே, அடுத்த வீடியோவில் நல்லா நீட்டாக சந்திப்போம். பாய். பார்ட் டூவில் சந்திப்போம் திரும்பவும்.